மாற்றாந்தாயோட பொண்ணு அமிர்தா கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அக்கா அஞ்சலி அங்க வந்தா. ஹே அமிர்தா, என் கூட வா, அங்க போய் நம்ம ஃபிஷிங் பண்ணலாம். ஐயோ அக்கா, நான் இப்ப வரல. இப்பதான் பெரியம்மா என்னை கூப்பிட்டு சிக்கன் பிரியாணி பண்ண சொன்னாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். டூ ஹவர்ஸ் கழிச்சு போலாமா அப்படின்னு அமிர்தா சொன்னோன்னா அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. உடனே அஞ்சலி பலார்னு ஒரு அற விட்டா அமிர்தாவை. அமிர்தா அழுதா. அவ அஞ்சலி கிட்ட, அக்கா நான் என்ன ஃபிஷிங்க்கு வரவே மாட்டேன் நான் சொன்னேன். உனக்காக நான் ரெண்டு மணி நேரம் வேற வெயிட் பண்ணுமா? வாயை மூடிட்டு வா. அக்கா பெரியம்மா கிட்ட சொல்லுக்கா, இல்லைன்னா அவங்க என்ன அடிப்பாங்க. அம்மா வீட்டில் இல்லை, முதல்ல கிளம்பி வா. ஃபோன் பண்ணி பாருக்கா. ஹேய் வேலைக்காரி மாதிரி நான் சொல்றத தான் நீ பண்ணுமே தவிர நீ சொல்றத நான் பண்ண மாட்டேன், அது உனக்கு தெரியும்ல. அக்கா அதுக்கு இல்லக்கா, பெரியம்மா பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவங்க சொல்ற வேலையை நான் முடிக்கலன்னா அடிப்பாங்க, திட்டுவாங்க. ஸ்டோர் ரூம்ல ரெண்டு நாள் பூட்டி வச்சு சாப்பாடு கூட போட மாட்டாங்க, தண்ணியும் கொடுக்க மாட்டாங்க. ஓ, என் அம்மா ராட்சசின்னு என்கிட்டே நீ சொல்றியா? அப்படி சொல்லிட்டு மறுபடியும் பலார்னு அரைஞ்சா அஞ்சலி. அமிர்தா அழுதுகிட்டே, அக்கா நீ இப்ப என்ன அடிச்சாலும் திட்டினாலும் பெரியம்மா கிட்ட சொல்லாம என்னால வர முடியாதுக்கா. சரி சரி, உன் பயம் எனக்கு புரியுது. என்னை நம்பு, அம்மா உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் அம்மா கிட்ட சொல்லான்னு ஏற்கனவே கால் பண்ணேன், அவங்க ஃபோனை எடுக்கல, லைன் பிஸின்னு வருது. நான் சொன்னா அம்மா உன்னை அடிக்கவே மாட்டாங்க. ஆமா இல்லக்கா. அப்படிதானே? அப்ப நான் வாயை மூடிட்டு என் கூட ஃபிஷிங் பண்ணவா? அக்கா நீ போய் கார்ல உட்காருக்கா, நான் பத்து நிமிஷத்துல வரேன். பத்து நிமிஷமா? பத்து நிமிஷம் எதுக்கு உனக்கு? இங்க பாருக்கா என்ன. அப்படி அஞ்சலி அமிர்தா பலார்னு அரைஞ்சா அந்த அறைய காமிச்சா அஞ்சலி கிட்ட. அஞ்சலிக்கு என்னவோ அவளை பார்த்து பாவமாவே இல்லை. அப்போ அஞ்சலி கிட்ட அமிர்தா, அக்கா நீ அடிச்சது நல்லா பதிஞ்சிருச்சுக்கா, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் டைம் கொடு, நான் மூஞ்செல்லாம் கழுவி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்க்கா அப்படின்னு அமிர்தா கெஞ்சவும் அஞ்சலி முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு, கொஞ்ச நேரத்தில் வரல அப்புறம் பாரு அப்படி சொல்லிட்டு கார்கிட்ட போய் வெயிட் பண்ணா அஞ்சலி. அமிர்தா அவளோட பாழடைஞ்ச ஒரு ரூம்ல உடஞ்சு போன கண்ணாடி முன்னாடி தேங்காய் தடவிட்டு இருந்தா அவளோட காயங்களுக்கு. அப்பதான் ஹாரன் அடிச்சுக்கிட்டு இருந்தா அஞ்சலி. அவங்க அம்மா ஷியாமலா அங்க வந்தாங்க. பேபி, எங்க போயிட்டு இருக்க நீனு? மாம், ஃபிஷிங்க்கு போயிட்டு இருக்கோமா அப்படின்னு அஞ்சலி சொல்லவும் கிடுகிடுன்னு அங்க ஓடி வந்தா அமிர்தா. அதை பார்த்த ஷியாமலா, ஏய் நீ எங்க போற? அக்கா தான் அம்மா வர சொன்னாங்க. எஸ் மம்மி, நான் தான் அவளை வர சொன்னேன். இவ முகத்துக்கு சமைக்கவே ஒழுங்கா வராது, இதுல ஃபிஷிங் வேற பண்ண போறாளா இவ? மாம், நான் இவளை கூட்டிட்டு போறது இவளுக்கு ஃபிஷிங் வருமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல, என்னை பாத்துக்கிறதுக்காக மாம், அதனால தான் கூட்டிட்டு போறேன். ஓ ஓகே பேபி, அப்பனா நீ அவளை கூட்டிட்டு போ. ஹே அமிர்தா, நான் உன்னை சிக்கன் பிரியாணி பண்ண சொன்னேனே, பண்ணியா இல்ல வேலையை முடிக்காம கிளம்புறியா? பெரியமா நான் பண்ணிட்டு தான் இருந்தேன், அப்பதான் அக்கா வந்து ஃபிஷிங் போலான்னு கூப்பிட்டாங்க. மாம், நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிடுறேன் மாம், நீங்க சாப்பிடுங்க. ஹே அமிர்தா, கார்ல ஏறு.
பேபி, நீ கார்ல போ, நீ மகாராணி மாதிரி எங்களுக்கு கார்ல போ. அவ வெறும் வேலைக்காரி மாதிரி தானே, நடந்தே வருவா, இல்ல ஓடி வருவா, அவ இஷ்டம். ஓ ஆமாமா, நான் மறந்து போயிட்டேன். அமிர்தா, உனக்கு சிலையர் தெரியும் இல்லையா? அக்கா, ஆ தெரியும்க்கா. அப்படியா? அப்பனா நான் அங்க கார்ல போயிடுறேன், நீ ஸ்பீடா ஓடி வந்துரு அப்படி சொல்லிட்டு அஞ்சலி காரை ஸ்பீடா ஓட்டிட்டு போனா. அமிர்தா கிடு கிடு கிடுகிடுன்னு ஓடினா. அதை பார்த்து ஷியாமலா சிரிச்சாங்க. போற வழியில ஒரு கிளிக்கு காயம் இருந்தது. அதை பார்த்தோன்னே நின்னா அமிர்தா. அப்புறம் அதை பார்த்து அஞ்சலியும் நின்னா. அதை பார்த்து பாவப்படவும் அமிர்தா அவளோட சேலையிலேருந்து கொஞ்சோண்டு துணி எடுத்து அந்த கிளிக்கு கட்டி விட்டா. அதுக்கு அடிபட்டிருந்தது. உடனே அது ஒரு தேவதையா மாறுச்சு. அதை பார்த்து அஞ்சலி அமிர்தா ரெண்டு பேரும் ஷாக் ஆகி நின்னாங்க. அப்ப அந்த தேவதை, அஞ்சலி, உனக்கு யார் மேலேயாவது பாவம் இறக்கம் வரணும்னா ஒரு பறவையா தான் நான் வரணுமா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. அப்படியா அஞ்சலி, இந்த மாதிரி சின்ன பறவைக்கு அடிபடிச்சா துடிச்சு போற, ஏதாவது பண்ண சொல்லி அமிர்தாவை சொல்ற. அமிர்தா உன் தங்கச்சி தானே, அவளுக்கு நீ காயத்தை ஏற்படுத்தலாமா? அவளுக்கு காயத்தை ஏற்படுத்திட்டு என்னைக்காவது சாரி கேட்டிருக்கியா, இல்ல மருந்து தான் போட்டு விட்டுருக்கியா அப்படின்னு அந்த தேவதை கேட்கவும் அஞ்சலி மௌனமா இருந்தா. அஞ்சலி, அமிர்தாவை உங்க அம்மா அடிக்கும் போது வேண்டான்னு ஏன் தடுக்கல? அதை பார்த்து சிரிச்சுட்டு தானே இருந்த அப்படின்னு அந்த தேவதை சொல்லவும் அஞ்சலி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி, உனக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு நீ உயிரோட இருக்கனா அதுக்கு காரணம் உன் தங்கச்சி அமிர்தா தான். அவ என்னதான் உனக்கு மாற்றாந்தாயோட பொண்ணா இருந்தாலும் அவ தான் உனக்கு இந்த உயிரையே கொடுத்துருக்கா. அன்னைக்கு நீ உடம்பு சரியில்லாம இருந்தபோது உனக்கு ரத்தம் கொடுக்க உங்க அம்மாவோட ரத்தமோ இல்ல உன் தோழிகளோட ரத்தமோ சேரல. அமிர்தா தான் உனக்கு ரத்தம் கொடுத்து உயிரை காப்பாத்திருக்கா. உனக்குள்ள மாற்றம் வரும்னு நம்புறேன் அப்படின்னு அந்த தேவதை சொன்னதுக்கு அப்புறம் அஞ்சலி யோசிச்சு பார்த்தா. அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு சரியில்லாம இருந்தபோது அவளுக்கு ரத்தம் கொடுத்தாங்க. அந்த ரத்தம் கொடுத்தது அவங்க அம்மான்னுட்டு இவ்வளோ நேரம் நினைச்சிட்டு இருந்தா. இப்பதான் தெரிஞ்சுது அது அமிர்தான்னு. என்ன மன்னிச்சிரு அமிர்தா. அஞ்சலி, நீ மாறிட்டன்னு நம்புற. அமிர்தா, உன் நல்ல மனசால நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்னோட சாபத்துல இருந்து என்னை வெளியே கொண்டு வந்துட்டீங்க. அதனால அமிர்தா, நீ இருக்கிற வரைக்கும் அந்த கிச்சன் ஒரு தங்க கிச்சனா இருக்கும், அஞ்சலி போனா வெள்ளி கிச்சனா இருக்கும் அப்படின்னு அந்த தேவதை சொன்னதும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அஞ்சலி, உன்னோட பார்வைக்கான அர்த்தம் எனக்கு புரியுது. உன் தங்கச்சியோட வாழ்க்கை அந்த கோல்டு கிச்சனை நம்பி இருக்கு. அந்த கோல்டு கிச்சனை பத்தி கேள்விப்பட்டு இவளை கல்யாணம் பண்ண நல்ல இடம் வரும், நல்ல சம்பந்தமும் வரும். அம்மா, என் வாழ்க்கையோட சேர்த்து எங்க அக்காவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணுமா?
கண்டிப்பா அமிர்தா, உன் அக்காவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். உன்னோட வாழ்க்கை தங்க மாதிரி, அவ வாழ்க்கை வெள்ளி மாதிரி பிரகாசமா இருக்கும். அதை கேட்டோன்னு அமிர்தாவும் அஞ்சலியும் சந்தோஷப்பட்டாங்க. அப்ப அஞ்சலி தேவதை கிட்ட, அம்மா நான் நிறைய மாறி இருக்கேன்னு நம்புறேன். இன்னிலிருந்து அமிர்தாவை என்னோட மாற்றாந்தாயோட பொண்ணா பார்க்க மாட்டேன். என் கூட பிறந்த சொந்த சகோதரியா பார்க்க போறேன். அவளுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். நல்ல இடமா பார்த்து நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன் ஒரு அக்காவா அப்படின்னு அவங்க சொன்னோன்னு தேவதை அங்கிருந்து மாயமா மறைஞ்சிட்டாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா ஃபிஷிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபிஷிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டு பேரும். ஷாமலா அம்மா அமிர்தாவை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தா அதை பார்த்து பயந்து போனா. அஞ்சலி அமிர்தா கிட்ட, அமிர்தா நீ போய் பிரியாணி பண்ணிட்டு நான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன். சரிக்கா. அதுக்கப்புறம் அமிர்தா கிச்சனுக்குள்ள போனா. அமிர்தா கிச்சனுக்குள்ள போனோன்னே கோல்டு மாதிரி மின்ன ஆரம்பிச்சுது அந்த கிச்சன். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ஷியாமலா அம்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அஞ்சலி கிச்சனுக்குள்ள வந்தா. பார்த்தா அமிர்தா அந்த கிச்சன்ல இருக்கும்போது தங்க நிறத்துல மாறின கிச்சனை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா அஞ்சலி. ஆஹா, அந்த தேவதை சொன்ன மாதிரி என் தங்கச்சி அமிர்தா அங்க போனதுக்கு அப்புறம் தங்கத்துல மின்னுது. அவளை கல்யாணம் பண்றவங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொன்னதுக்கு அப்புறமா ஷியாமலா அந்த இடத்துக்கு வந்தாங்க. எதுக்குமா இப்படி அமிர்தாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க? அவ நிறைய அதிர்ஷ்டம் பண்ணிருக்கால, அதாம்மா. கொஞ்சமாவது புத்தி இருக்கா உனக்கு? அவ என்ன உன் சொந்த தங்கச்சியா என்ன? அமிர்தாவோட அம்மா இறந்து போயிட்டதுக்கு அப்புறமா உங்க அப்பா தான் கொண்டு வந்து அவளை வளர்த்தாரு. அவருக்கு ரெண்டாம் தாரத்து பொண்ணவ. மாம் ப்ளீஸ் அப்படி பேசாதீங்க. அமிர்தா உங்களுக்கு வேணா உங்களோட புருஷனோட ரெண்டாம் தரத்து பொண்ணா இருக்கலாம். ஆனா அவ எனக்கு சொந்த தங்கச்சி மாதிரிமா. அவ ரத்தம் கொடுத்து தான் நான் இந்நேரம் உயிரோட இருக்கேன். அந்த உண்மையே நீங்க மறைச்சிட்டீங்க. அவளுக்கும் எனக்கும் ஓடுறது ஒரே ரத்தம் தான். அதை அவ நிரூபிச்சிட்டா. அவ என் சொந்த தங்கச்சிமா. ஓகே பேபி, நீ சொல்றதுல நான் எதுவும் தலையிடல. ஆனா அது என்ன, அமிர்தா சமைக்கும் போது கிச்சனே கோல்டா மாறிடுச்சு. அது அமிர்தா, என் தங்கச்சி அமிர்தாவோட அதிர்ஷ்டம். அப்போ அந்த அதிர்ஷ்டம் ஏன் பொண்ணு உனக்கு இல்லையாமா? மாம் இருக்கு மாம், இப்பவே காட்டுறேன் பாருங்க. அமிர்தா நீ கிச்சன்ல இருந்து கொஞ்சம் வெளியே வாமா அப்படின்னு சொன்னோன்னே அமிர்தா அந்த கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா. அந்த கிச்சன் நார்மலான கிச்சனா மாறுச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ஷாமலா. அஞ்சலி அந்த கிச்சனுக்குள்ள போனதும் அது silver kitchen ஆ மாறுச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் தான் சந்தோஷம் இருந்தது, அவ்வளோவா சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவங்க பொண்ணை விட அமிர்தா தானே அதிகமாக இருக்கா. அதனால திரும்பியும் அமிர்தா போகும்போது அது golden kitchen ஆ மாறுச்சு. இதோட அர்த்தத்தை அவங்க கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையும் அஞ்சலி ஷியாமலா கிட்ட சொன்னா. அப்பதான் அவங்க தப்ப உணர்ந்தாங்க ஷியாமலா. அமிர்தாவை பொண்ணு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அமிர்தாக்கு அரவிந்தன் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க கூட அனுப்பி விட்டாங்க.
ஹாசினிக்கு அம்மா அப்பா இல்லாததுனால அவளோட தங்கச்சி வெண்ணிலாவை அவ கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிட்டா. வெண்ணிலாக்கும் ஹாசினினா ரொம்ப பிடிக்கும். ஹாசினி கருப்பா இருக்கிறத நினைச்சு என்னைக்குமே கவலைப்பட்டதில்ல. வெண்ணிலா சரியான குறும்புத்தனமான பொண்ணு, அக்காவை வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பா. ஒரு நாளைக்கு ஹாசினி வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப நாளாவே சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் சொன்னா நீ என்ன எப்படி எடுத்துப்பேன்னு தெரியாதே. அக்கா, என்கிட்ட சொல்கிறதுக்கு என்னக்கா தயக்கம்? என்கிட்ட நீ எதையும் மறைக்க மாட்ட. என்ன தயக்கம் உனக்கு? என்ன விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறியோ என்கிட்ட சீக்கிரம் சொல்லுக்கா, என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அது வந்து நான் வேலையை விட்டுடலான்னு நினைக்கிறேன். வேலையை விட்டுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் வேலையை விட்டுட்டா உனக்கு ஏதாவது கஷ்டமாயிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. அக்கா, என் படிப்பு கூட இப்போ முடிய போகுதுக்கா. அதனால நானும் உனக்கு உதவியாக தான் இருப்பேன். ஆனால் நீ சொல்கிற மாதிரி வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இருக்கா? முதல்ல நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன் வெண்ணிலா, அந்த காசில் வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறேன். சந்தோஷங்க்கா. ஆமாம், நீ என்ன வியாபாரம் செய்யலான்னு முடிவெடுத்திருக்க? நான் காய்கறி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் வெண்ணிலா. அது மட்டும் இல்லை, சின்னதாக ஒரு கடை போட்டு பொழைச்சிக்கலான்னுட்டு காய்கறியை கூட விவசாயிகள் கிட்டேருந்து வாங்கலான் இருக்கேன். அவங்களுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல, அவங்களும் பொழைச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும். அக்கா, ரொம்ப நல்ல வேலை தான் பண்ணியிருக்க. நம்மளால ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னா நமக்கு தானே நல்லது. நீ எப்பயும் அப்படிதான் யோசிப்பேன்னு எனக்கு தெரியும். அப்படி வெண்ணிலா ஹாசினியை ஊக்கப்படுத்தினா. அதுக்கப்புறம் அவ நினைச்ச மாதிரி ஹாசினி சின்னதாக ஒரு கடையை போட்டு அடுத்த நாளே காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சா. அவகிட்ட ரேட் கம்மியாக இருக்கவும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவகிட்ட வாங்கினாங்க. அக்கா, எனக்கு ஒன்று நினைச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்கு. நிறைய பேர் விவசாயிங்க கிட்ட இருந்து காய்கறி வாங்கி பல மடங்கு லாபத்துக்கு விற்பாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கம்மியான விலைக்கு விற்கிற. என்னை புகழ்ந்ததெல்லாம் போதும். ஆமாம், நீ காலேஜ்க்கு போகலையா? நாளையிலேருந்து நான் காலேஜ்க்கு போகிறேன்க்கா. இன்னைக்கு தானே நீ ஆரம்பிச்சிருக்க, அப்போ உன் பக்கத்தில் தானே நான் இருக்கணும். அன்னைக்கு வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டில் காசு எண்ணிக்கிட்டு இருந்த ஹாசினியை பார்த்து வெண்ணிலா, என்னக்கா முதல் நாளே காசு கம்மியாக வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணலாம்? வெண்ணிலா, போட்ட உடனே லாபத்தை எதிர்பார்த்தா எப்படி? இப்போ தானே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இப்போவே லாபம் வந்தால் எப்படி? இதை பற்றிலாம் நீ யோசிக்காத. நீ காலேஜில் போய் படிக்கிற வழியை பாரு. மெல்ல மெல்ல முன்னேறுவோம், நம்புவோம், கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி யோசிக்காம முதல்ல போய் தூங்கு. நாளைக்கு காலையில் கிளம்பி காலேஜுக்கு போகணும்ல. ஆ சரிக்கா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வெண்ணிலா காலேஜுக்கு கிளம்பி போயிட்டா. ஹாசினி அவ கடைக்கு போய் காய்கறியில விற்க ஆரம்பிச்சா. கம்மியான விலைக்கு ஏற்கனவே இருந்ததுனால எல்லாரும் நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. கொஞ்சம் லாபமும் வந்தது. அன்னைக்கான கணக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு அந்த காசை எடுத்துக்கிட்டு போனா ஹாசினி. வெண்ணிலா ஹாசினி கிட்ட, அக்கா இன்னைக்கு லாபம் நல்லா வந்ததா? எப்படி போச்சு வியாபாரம்?
காசெல்லாம் நல்லா தான் வந்தது, ஆனால் எவ்வளோ வந்ததுன்னு இப்போ தான் எண்ணணும் அப்படின்னு அன்னைக்கு சம்பாரிச்சதை எண்ணி பார்த்தா ஹாசினி. லாபம் வந்தது, ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரல, கம்மியாக தான் வந்தது. அதை நினச்சி கவலைப்பட்டா ஹாசினி. எதுக்குக்கா நீ இப்போ வருத்தப்படுற? நீ தானே சொன்ன பொறுமையாக வெயிட் பண்ணோன்னுட்டு. ஆனால் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுறோம். விவசாயிங்க கிட்ட இருந்து டைரெக்டாக நம்ம கொண்டு வந்து காய்கறியை விற்கிறோன்றத ஜனங்களுக்கு தெரிவிக்கணும். அப்போ தானே வருவாங்க. இதுதான் நம்ம முதல்ல செய்யணும். அப்போனா நாளையிலேருந்து நீயும் என் கூட கடைக்கு வா. சரி வரேன், நாளைக்கு எனக்கு லீவ் தான், நானும் கடைக்கு வரேன். சரி சரி வா, ஆனால் அங்கே வந்து குறும்பு பண்ணக்கூடாது, அமைதியாக இருப்ப, வேலையை மட்டும் பாப்பனா மட்டும் வா. அக்கா நம்பு, எதுவும் பண்ண மாட்டேன். அப்படி அக்காவும் தங்கச்சியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாளும் ரெண்டு பேருக்கும் கடைக்கு போய் அவங்க ராத்திரி பேசினதை பற்றி செய்ய ஆரம்பித்தாங்க. வாங்க மேடம் வாங்க, வாங்க சார் வாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி நேராக நாங்கள் விவசாயிங்க கிட்ட இருந்தே கொண்டு வந்து விற்கிறோம், சூப்பராக இருக்கும், வாங்குங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறி, சத்துகள் நிறைஞ்ச காய்கறி, கெமிக்கல் சேர்க்காத காய்கறி, விவசாயிகள் கிட்ட இருந்து வர காய்கறி, வாங்க மேடம் வாங்குங்க. அப்படி அக்காவும் தங்கச்சியும் யோசிச்ச மாதிரியே நிறைய ஜனங்க அவங்க சொல்றதை கேட்டு காய்கறிகளை வாங்க ஆரம்பிச்சாங்க. நினைச்சதை விட நிறைய ஜனங்க வந்து காய்கறி வாங்கினாங்க. அன்னைக்கு எதிர்பார்த்ததை விட நிறைய லாபம் வந்தது. அக்காவும் தங்கச்சியும் நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு போனதும் இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அக்கா இன்னைக்கு கண்டிப்பா நிறைய லாபம் வந்திருக்கும் பாரு. ஹாசினி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லாபம் எல்லாமே. நீ தானே இந்த ஐடியா கொடுத்த. பாத்தியா, நீ கொடுத்த ஐடியா மாதிரியே நிறைய ஜனங்க வந்து காய்கறியை வாங்கிட்டாங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு எண்ணி பார்க்கணும். அக்கா மூணு மடங்கு லாபம் வந்திருக்கு. நாளையிலேருந்து இதே மாதிரி நடந்தாலே போதும். அப்படி அக்காவும் தங்கச்சியும் அவங்களுக்கு கிடைச்ச லாபத்தை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளும் அதே மாதிரி விற்க ஆரம்பிச்சாங்க ஹாசினியும் வெண்ணிலாவும். சூப்பரான லாபம் வந்தது. டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னு லாபம் அதிகமாயிட்டே இருந்தது. நாளுக்கு நாள் லாபம் அதிகமாக வரும், பணக்காரங்களா மாறினாங்க. வீடு கூட கட்டிட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். அவங்க காய்கறி வியாபாரத்தை பெருசாக்குனாங்க. அப்படியே நாட்கள் மாதங்கள் எல்லாம் போச்சு. நல்ல லாபம் வந்து ஹாசினி ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டே ஆரம்பிச்சிட்டா. இதை நினச்சி பெருமையாக இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு பாரிஜாதம் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரெண்டு பேரும் தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இங்கெல்லாம் உங்களுக்கு சொந்தக்காரங்களே கிடையாது, முதல்ல போங்க. ஏம்மா இப்படிலாம் கோவப்படுறீங்க? நான் உங்களோட அத்தை, என்ன உங்கள் வீட்டுக்கு வர வேண்டான்னு சொன்னால் எப்படி? நிப்பாட்டுங்க உங்கள் நாடகத்தை. எங்கள் அம்மா அப்பா இறந்த போது ஒரு நாள் கூட நீங்கள் என்னை வந்து பார்க்க வரல, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
அப்படிலாம் பேசாதீங்கம்மா. என்னதான் இருந்தாலும் நான் உங்க அத்தை தானே. அன்னைக்கு ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன். உங்கள் அக்கா கருப்பாக இருக்கான்னு சொல்லி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னுட்டு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ என் தப்பை உணர்ந்து நான் வந்திருக்கேன். உங்கள் அக்காவை என் வீட்டு மருமகளாக ஏற்றுக்க நான் தயாராக தாம்மா வந்திருக்கேன். இப்போ இப்படி பேசினா எப்படிம்மா? என் மருமக தானே நீங்கள் எல்லாரும். நான் சொல்கிறத கேளுங்கம்மா. நான் மருமகளை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன்.
ஏன்த நீங்க சொல்றத நம்பலாமா? மாமாக்கு அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா என்ன?
ஆமாம்மா, நான் செஞ்ச தப்பை சரி செய்யலான்னுட்டு வந்திருக்கேன். உனக்கு கூட இந்த கல்யாணம் இஷ்டம் தானே ஹாசினி?
அப்படின்னு பாரிஜாதம் ஹாசினியை கேட்டதும் ஹாசினி வெக்கப்பட ஆரம்பிச்சா. எந்த டௌரியும் இல்லாம ஹாசினிக்கும் பிரகாஷ்க்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாரிஜாதம் வீட்டுக்கு மருமகளா காலடி எடுத்து வச்சா ஹாசினி. அதுக்கப்புறம் வியாபாரத்தையும் பார்க்க ஆரம்பிச்சா. அன்னிலேருந்து வியாபாரத்துல வர லாபத்துல கொஞ்சம் வெண்ணிலாக்கும் கொஞ்சம் அவங்களோட அத்தை பாரிஜாதத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அப்படியே நாட்கள் போச்சு. மழை காலன்றதுனால கொஞ்சம் வியாபாரம் சரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஹாசினி சரியான லாபம் கொண்டு வரல. அதுக்கப்புறம் பாரிஜாத்தம் அவளை சுருக்கு சுருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால கவலைப்பட்டா ஹாசினி.
இங்க பாருமா ஹாசினி, ஏதோ உன் தங்கச்சிக்கு முன்னாடிலாம் காசு கொடுத்துட்டு இருந்த சரி, இப்போ நம்ம நிலைமையே சரியில்லை. அதனால அவளுக்கு காசு கொடுக்கறத நிப்பாட்டிக்கோ.
என்னங்க அத்தை இப்படி சொல்லிட்டீங்க? காசு இல்லாம என் தங்கச்சி எப்படி வாழ்வா?
அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. இங்கேயே காசு கொடுக்கறதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா உன் தங்கச்சியோடயே போய் இருந்துக்கோமா
அப்படின்னு அவங்க சொன்னோன்னா ஹாசினி அழுதுகிட்டே அவங்களோட ரூமுக்கு போயிட்டா. கணவர் பிரகாஷ் கிட்ட விஷயத்த சொல்லியோ அவரு கண்டுக்கவே இல்லை. மழை வெள்ளம் வெயில்னு மாற்றி மாற்றி வந்ததுனால சரியான விளைச்சலே இல்லை, அறுவடையும் இல்லை. ஹாசினியோட கடையை மூட வேண்டிய நிலைமை இருந்தது. இதே விஷயத்த வீட்டுக்கு போய் பாரிஜாத்தம் கிட்ட சொன்னா ஹாசினி, அத்தை வியாபாரத்தில் நஷ்டம் வந்துருச்சு, காய்கறி வரலத்த, அதனால மூட வேண்டிய நிலைமை, கொஞ்ச நாளும் வீட்லயே இருக்கலான் இருக்கேன்.
இங்க பாருமா, ஏதோ கருப்பா இருந்தாலும் நாலு காசு சம்பாதிக்கிறியேன்னு உன்னை என் வீட்டு மருமகளா ஆக்குனேன். இப்போ காசு தான் கொடுக்கலல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே இருக்க? பொட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு கிளம்பு.
அப்படி பாரிஜாதம் ஹாசினியா வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா ஹாசினி. ஆனா வெண்ணிலா கிட்ட எதையும் காமிச்சுக்கல. ஹாசினியோட முகத்தை பார்த்தே நடந்தது தெரிஞ்சுக்கிட்ட வெண்ணிலாக்கு கோவம் வந்தது. பாரிஜாதம் கிட்ட சண்டை போடணும்னு நினைச்சா வெண்ணிலா. அக்கா, இதை நினைச்சு நீ கவலையே படக்கூடாது, நான் அவளை பாத்துக்கிறேன். அது எப்படி அவ உன்னை வீட்டை விட்டே வெளியே அனுப்புவா? நம்ம தனியா தானே வளர்ந்தோம், தனியா தானே சாதிச்சு காட்டணும். இப்ப ஏதோ கஷ்டகாலம், திரும்பியும் ஜெயிச்சா அவ முன்னாடி காட்டணும். அப்பா அவளை நீ சேர்த்துக்கவே கூடாதுக்கா, நான் சொல்றத கேளு அப்படின்னு வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம்தான் ஹாசினிக்கு தெம்பே வந்தது. அவ மேல ஒரு புது நம்பிக்கை வந்தது. பக்கத்து இடத்துல இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து காய்கறியில எடுத்துட்டு வந்து மறுபடியும் கடையை ஓபன் பண்ணி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா. நல்லபடியா வியாபாரம் நடந்துச்சு. மறுபடியும் லாபம் வந்தது. கொஞ்ச நாட்கள்ல எல்லா பிரச்சனையும் சரியாச்சு. பழையபடி அவங்க ஊர்ல இருந்தே காய்கறி வந்து லாபம் பார்த்தாங்க. அக்கா, நமக்கு நல்ல காலம் வந்துருச்சு, மறுபடியும் நீ ஜெயிச்சிட்ட வெண்ணிலா, நீ மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நான் செஞ்சிருக்கவே முடியாது. உன்னை நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு வெண்ணிலா அப்படின்னு சந்தோஷப்பட்ட அக்கா தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கும் போது பாரிஜாத்தம் ரொம்ப நாடகத்தோட அங்க வந்தாங்க. அம்மாடி ஹாசினி, உன்னோட கணவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா. நீ தான் வந்து அவனை காப்பாத்தணும். மறுபடியும் வீட்டுக்கு வாமா. அப்படியா அத்தை? பரவாயில்ல, நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதுதான் தேவை. முதல்ல என் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புற வழியை பாருங்க. என் அக்கா கஷ்டப்பட்ட போதெல்லாம் அவளோட நிலைமை உனக்கு தெரியல, அவளோட வருத்தம் உனக்கு புரியல. இப்போ நல்லா சம்பாதிக்கிறான்னுட்டு வந்திருக்கியா? கிளம்பு இங்கேருந்து. ஏமா, உன் கணவருக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னா எந்த மனைவியும் இப்படி பேச மாட்டாமா? சி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு. எனக்கு கணவரே இல்லை, நீயும் தேவையில்ல, முதல்ல இங்கிருந்து போ. அப்படி ஹாசினியும் வெண்ணிலாவும் பாரிஜாத்தத்தை வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பழையபடி அதிகமாக உழைக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அதில் ஜெயிச்சு காட்டினா, வியாபாரத்தை பெருக்குனா, நிறைய பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணா. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் படிப்பை முடிக்கவும் அவளுக்கு நல்ல சம்மந்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா ஹாசினி. பண்ணணும்.